வணக்கம் உறவுகளே, இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது விழுப்புரம் மாவட்டம் மொரட்டாண்டி கிராமத்தில் அமைந்துள்ள உலகிலேயே உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயர பிரத்யங்கரா தேவி திருக்கோவில். திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது அவரின் கோபத்தை தணிக்க தோன்றியவர் சரபேஸ்வரர். சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பராசக்தியின் மற்றொரு அவதாரமே பிரத்யங்கரா தேவி. மிக சக்தி வாய்ந்த உலகிலேயே மிகவும் உயரமான எழுபத்தி இரண்டு அடி பிரத்யங்கரா தேவி அழகே உருவாக்க அமைந்திருக்கிறார். கண்ணு காணும் பொழுதே மிகவும் பிரமிக்க வைக்கிறது. அம்மனின் கருவறைக்கு மேற்புறம் கோபுரம் கிடையாது, ஸ்ரீசக்கரம் தான் அமைந்திருக்கிறது. ஸ்ரீசக்கரத்தின் அடியில் சன்னதி அமைந்துள்ளது போல் உருவாக்கியிருக்கிறார்கள். பாதாள தேவியாக அன்னை பிரத்யங்கரா தேவி அமைந்திருக்கிறார். திருக்கோவிலின் தலைவாசல் எப்பொழுதும் மூடியே இருக்கும் என்றும் பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி தினங்களில் மட்டுமே ஐந்து நிமிடங்கள் வாசல் திறந்திருக்கும் என்றும் கூறுகிறார்கள். காரணம், பிரத்யங்கரா தேவி மிகவும் சக்தி வாய்ந்த ஆக்ரோஷமான பார்வையுடையவர் என்பதால் நம்மால் நேரடியாக தரிசிக்க கடினமாக இருக்கும் என்பதால் கருவறை திறந்திருப்பதில்லை என்றும், சன்னதியின் இடது வல புறங்களில் அமைக்கப்பட்டுள்ள பெரிய சிங்கங்களின் வாயில் குகை போன்ற அமைப்புக்குள் நுழைவாயில் போன்று அமைத்திருக்கிறார்கள். திருக்கோவிலில் நடைபெறும் மிளகாய் யாகம் மிகவும் விசேஷமானது. யாகத்தன்று அம்மன் உருவத்தில் கலசம் வைத்து யாகத்தின் முடிவில் அந்த கலசத்தை எடுத்துக்கொண்டு அந்த தலைவாசல் வழியாக செல்வார்களாம். புனித நீரை அம்மாவை சாந்தப்படுத்தும்படி அபிஷேகம் செய்வார்கள் என்பதால் அன்று ஒரு நாள் மட்டுமே தலைவாசல் திறந்திருக்கிறது என்றும், ஆண்கள் சட்டையை கழட்டிவிட்டுத்தான் சன்னதிக்குள் செல்ல வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி போன்ற நாட்களில் கோவிலில் விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய மிளகாய் பூஜை யாகம் விடியற்காலை நான்கு மணி வரை தொடர்ந்து நடைபெறுகிறது. இரவு முழுவதும் கோவில் திறந்திருக்கிறது என்கிறார்கள். மற்ற எல்லா நாட்களிலும் காலை எட்டு மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் நடை திறந்திருக்கும் என்கிறார்கள். சுமார் பதினாறு அடி உயரமுள்ள அழகிய லட்சுமி நரசிம்மர் சன்னதியும் அமைந்திருக்கிறது. தாயாரை ஆலிங்கனம் செய்தபடி அமர்ந்திருக்கும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ள அழகிய லட்சுமி நரசிம்மரை காண கண்கள் கோடி வேண்டும். சன்னதியை சுற்றி திருமாலின் தசாவதாரங்கள் உருவச் சிலைகளாக அமைக்கப்பட்டுள்ளன. திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்த நேரத்தில் அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக உருவானவரே சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் நெற்றியிலிருந்து சிங்க முகத்துடன் தோன்றியவரே பிரத்யங்கரா தேவி. பிரத்யங்கரா தேவி உடனாய சரபேஸ்வரருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வாழ்ந்து மறைந்த நடாத்தூரார் சுவாமிகளின் சமாதியும் இங்கு அமைந்துள்ளது. கோவில் கோபுரங்களை சுற்றிலும் அனைத்து தெய்வங்களுக்கும் அழகிய சிலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
துன்பங்களிலிருந்து விடுபடவும், பில்லி சூனியம், கண் திருஷ்டி, கடன் தொல்லை போன்றவற்றிலிருந்து விடுபடவும் இங்கு நடைபெறும் யாகத்தில் பங்கேற்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்கிறார்கள் பக்தர்கள். மிக அதிக அளவில் மிளகாய் யாகம் செய்யும் போது ஒரு துளியும் நெடி வரவில்லை என்பது பக்தர்களின் கூற்றாக அமைந்துள்ளது. மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, பூ, வளையல் போன்றவற்றை காணிக்கையாக செலுத்தி தேவியை வழிபட்டு வரங்களை பெற்று மகிழ்வுடன் செல்கின்றனர் பக்தர்கள். என்ன உறவுகளே, பிரத்யங்கரா தேவியை பிரியமுடன் சந்தித்து பிரியாவிடை பெறுவதில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.